السلام عليكم ورحمة الله وبركاته فنجنير مكاني رحمة الله بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله حزب الله وأصحابه جند الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شهر رمضان الذي أنزل فيه القرآن صدق الله العظيم وقال النبي صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه أو كما قال عليه الصلاة والسلام كنيتك الله وإن الذي آرخل سنجيان رمضان ماضتيل وظلاوة ود نوم بيبريت وعنداوة هِيْ تَلُودِي அல்லாஹுடைய மாளிகையில் ஒரு சில நேரம் அவனை பற்றி முதாக்கரா செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான் நீண்ட நேரம் உரையாற்றுவதற்குரிய நேரம் அல்ல அல்லாஹு தாலா ஒரே ஒரு மாதத்துடைய பெயரை தான் சொல்லியிருக்கான் பன்னெண்டு மாதம் இருக்கின்ற அல்லாஹ் குர்வான்ல சொல்றான் பன்னு மாதங்கள் வானம் பூமி படைக்கப்பட்ட நாளிலிருந்தே இருக்கிறது இதெல்லாம் சொல்லக்கூடிய விடயம் ஆனா பன்னிரண்டு மாதங்களிலும் அல்லாஹ் எந்த ஒரு மாதத்துடைய பெயரையும் குறிப்பிடவில்லை ஒரே ஒரு மாதத்துடைய பெயரை தான் ஷஹ்ரு சொல்றேன் அல்லதி ரமுடைய மாதத்துடைய பெயரை மட்டும்தான் அல்லாஹ் குர்வான்ல சொல்றான் அதுவும் சொல்லும்போது அல்லாஹ் சும்மா சொல்லாம சொல்றான் குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட மாதம் அப்ப ரமலான் என்றாலே குர்வான் தான் குரான் என்றாலே ரமலான் தான் எத்தனையோ இமாம்கள் எத்தனையோ சஹாபாக்கள் ரமலான் வந்துவிட்டால்

ஒரு நாளைக்கு ரெண்டு குருவான் ரமலான் ஒரு ரமலான்ல அறுபது குருவான் ஓதுவாங்களாம் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா நீங்க யோசிக்கலாம் இதெல்லாம் சாத்தியமாகுமா இதெல்லாம் சாத்தியமாகுமா ஒரு நாளைக்கு எப்படி ரெண்டு குருவான் ஓதுரு ரெண்டு ஜூசு சாத்தியம் பத்து ஜூசு சாத்தியம் ரெண்டு குருவான் எப்படி ஓதுறது போன வருஷம் இலங்கையில ஒருவர் அதை சாத்தியப்படுத்தி காட்டியிருக்கிறார் இலங்கையில கொழும்புல கொழும்பு கிரேன் மொஸ்கல அடிக்குது ஒரு மதரசா மதீனத்துல் அல் அந்த மதரசாவுடைய பெயர் அந்த மதரசாவுல உள்ள ஒரு மாணவர் போன ரமலான்ல அம்பது குருவான் ஓதி இருக்கேன் இது பொய்யல்ல மதரசா என்ன செஞ்சுச்சு அந்த மாணவரை குடும்பத்தோட சேர்த்து உம்ராவுக்கு அனுப்பினா மதரசா பிரின்சிபல் என்னோட நேரடியா சொன்ன விஷயம் சொன்னா சொன்ன ரசரத் அறுபது குருவான் தான் அந்த மாணவருடைய தாக்டு குருவான் இதுதான் அந்த மாணவருடைய தாகட் அவருடைய நாலு நாள் சோமில்லை இதனால தான் அவர் ஐம்பது குருவான் ஓதி இருக்கிறார் குருவானுக்கிண்டே இறங்கப்பட்ட மாதம் ஒரு நாளைக்கு மூணு நேரம் மூணு மணி தியாலம் ரெண்டரை அனுத்தியாலம் தான் அந்த பொடியன் நேரம் எல்லாம் எந்த நேரமும் யாரும் குருவான கையில் எடுக்கிறீங்களோ இந்த மாதத்துல முயற்சி செய்ய முடிவெடுங்க உங்களோட குடும்பத்துல ஒருவரையாவது குறைவான சுமந்தவங்களை உருவாக்குங்க எல்லாம் உங்களை உயர்த்துவான் நம்ம சமூகத்துல நம்ம கல்முனையில சாய்ந்த மருதுல பொருளாதார ரீதியா எந்த குறைபாடும் கிடையாது வசதி வாய்ப்புல எந்த குறைபாடும் கிடையாது வெளியூர் மக்கள் கூட ஆச்சரியப்படக்கூடிய ரீதியில எல்லா விதமான துணியவி பறக்கத்துகளையும் அல்லா அள்ளி கொட்டி இருக்க நம்மள கவலை என்னண்டா தீனுடைய கல்வி குரானுடைய கல்வி இதனுடைய முக்கியத்துவம் ரொம்ப குறைவாக இருக்குது குரான கையில் எடுத்து பாருங்க அல்லாஹ் உங்களை கண்ணியப்படுத்துவான் கல்லாம் இன்னஹா தஸ்கிரா அல்லா சொல்றான் முழு உலகத்துடைய உபதேசம் குரான் யாருக்கு விருப்பமோ சாதாரண குர்வான் ஏடுகளில் நான் வைத்திருந்தேன் அல்லாஹ் சொல்றான் எங்க வச்சிருந்த குருவான சுமந்தீங்கண்டா உங்களையும் அல்லாஹ் சங்கையானவர்களாக மாத்துவான் மருஃபூ ஆ உயர்ந்த குருவான் அல்லாஹ் சொல்றான் உயர்ந்த குருவான் ஓதத் தெரியா நாங்க என்ன செய்யறா சுரத் எங்களுக்கு ஓதத் தெரியா வயசு வைத்து பிரட்டி பிரட்டி பாருங்க பார்க்க பார்க்க அல்லாஹ் நன்மையை எழுதிக் கொண்டே இருப்பான் ஓதத் தெரியாதவங்க பிரட்டி பார்த்தாலும் நன்மை அதை தொட்டாலும் நன்மை அதை புடிச்சாலும் நன்மை அல்லாஹ்வுடைய கலாம் அது அல்லாஹ்வுடைய கலாம் அது உங்களை பரிசுத்தமான குருவான் நீங்க அந்த குருவானை கையில் எடுத்தால் உங்களை பரிசுத்தமாக மாற்றுவான் கிராமி பரீ தேவிகளான சங்கையான மலக்குமாருடைய கையால் எழுதிய குர்வான் அந்த குருவான கையில் எடுத்தீங்களா உங்களோட குடும்பத்துல குருவான சுமந்த மக்களை உருவாக்கினீங்களா உங்களை அல்லா சீரேவியா மாத்துவான் நல்லவர்களா மாத்துவான் சகோதரர்களே ஆக உயர்ந்ததுதான் அந்த குருவான் ஆகையால் இந்த ரமதானுடைய மாதம் முடிவெடுங்க குருவானோட வாழ்ந்த மக்களுடைய மௌத்த பாருங்க உஸ்மான் ரதி உஸ்மான் ரதி அல்லாஹன் யார்

முழங்காலு கிட்ட கொஞ்சம் இருக்குது அபுபகர் ரதி அல்லான்னு வாரான் அதே நிலைமையில இருந்தான் ரெண்டாவதா உமர் ரதி அதே நிலைமையில இருந்தான் மூணாவதா ஒரு சத்தம் கேட்டுச்சு யார் வந்திருக்கிறது உஸ்மான் வந்திருக்கேன் யார சூழல்லா உடனே ஆடைய புல்லா மறைச்சிட்டான் ரதி எல்லாம் எல்லாத்தையும் பாத்துட்டு இருக்கான் உஸ்மான் ரதி வந்து போனது பொருள் கேட்டாங்க சரி அவருக்குரியாதை உமர்வதி எல்லாம் வரும் போதுமான பார்த்து அல்லாஹுடைய மலக்குமார்களே வெட்கப்படுகிறார்கள் நான் வெட்கப்படக்கூடாதா வாழ்ந்ததே குர்வானோட தான் குருவான தொகுத்து குருவான ஓதி ஒரு ரகாத்துல ரெண்டு ரகாத்துல ஒரு குருவான் ஓது மகாம் இப்ராஹிமுக்கு பின்னால வந்து தக்பீர் கட்டுவார் காபால தகஜத் வரைக்கும் சுபகு வரைக்கும் ஓதி கொண்டே இருப்பார் எவ்வளவு இன்பம் அறிக்கும் இன்னைக்கு மௌலவி கொஞ்சம் நீட்டினா பின்னால வந்து குசு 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 குசுன்றான் ரமலான்ல கூட சில பள்ளிவாசல்ல ஒரு ஜூசு ஓதுறதுக்கு வக்கில் ஏன் பொது மக்களுக்கு விருப்பம் இல்லையா இந்த ரமலான்ல கூட குர்வானை கேட்க நசீம் இல்லாடி வேறப்ப கேட்கறது சிந்திங்க சகோதரர்களே அல்லாட கலாம் இன்பம் இல்லையா வேற எதுல எங்கட உள்ளங்கள் இன்பமாகிறது ஆகுறது சல்லல்லா வலைவ செல்லம் இறங்கினதே அவங்களுக்கு எத்தனை சகாபாக்கள் ஓதுரத்தை ஒளிச்சிருந்து கேட்டாங்க சல்ல அடே சவா வரலாறுகள் நீண்டது எல்லாம் சொல்லலதை எல்லாம் ஒன்னு கடைசி காலம் மதீனால ஹவுஸ் அரெஸ்ட்ல இருக்கிறான் முனாஃபிக்குகள்ற சொன்னாங்க இந்த உஸ்மான பாதுகாக்கிறதுக்கு இந்த மதீனாவுல புனிதமான மதீனா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பூமி இருபத்தி ஒன்பது சிறப்பு பேர்களை கொண்ட புனித மகரம் இங்க ஒரு ரத்தம் கூட சிந்த கூடாது எனக்காக அலி ரதி எல்லாரையும் விரட்டி போட்டாங்க எல்லாரும் போ எனக்கு பாதுகாப்பு தேவையில்லை கடைசி நேரம் உஸ்மான் ரதி ஒரு சொட்டு தண்ணி கொடுக்கல்ல முப்பத்தி ஐயாயிரம் யோசிச்சு நானூறு வருஷத்துக்கு முன்னால உலகத்துல எந்த மைசூர் மகாராணியும் அவ்வளோ சல்லி கொடுத்து தண்ணி வாங்கி குடிச்சிருக்க மாட்டா முப்பத்தி ஐயாயிரம் கொட்டி மதீனாவுக்கே தண்ணி வாங்கி கொடுத்தவர் ஒரு சட்டு தண்ணி கொடுக்கல சாப்பாடு இல்ல வெளிய நோம்பு பிடிச்சிருந்தாங்க உஸ்மான் ரதி அல்லாஹன் நோம்போட தூங்கினா தூங்கினா கனவுல ஒரு வெளிச்சம் வருது அப்படி செய்து இருக்கிறார்கள் ஒரு வெளிச்சம் பயங்கரமான வெளிச்சம் உஸ்மான் என்று யாரோ கூப்பிடுறாங்க உஸ்மான் பார்த்தா வீட்டு மொட்ட மாடியில மாடத்துல செல்ல அலைவ செல்லம் கையில ஒரு வாளியோட நிக்கிறான் கனவுல கேட்டாங்க ஹசரூக்க உஸ்மான் உங்களை அடைத்து வைத்து விட்டார்களா ஓ யார் உஸ்மான் உனக்கு ஒரு சொத்து தண்ணி கூட தடாமல் தடுத்து வைத்திருக்கிறார்களா ஓ யார் அல்லா சல்லா அலிசல்லாம் வாளி அப்படியே கொடுத்தாங்க உஸ்மான் ரதி அல்லா ஒன்னு வாங்கி குடித்தார் நக கண்களிலும் தாகம் தனிந்தது சொன்னாங்க சல்லா அலிசல்லாம் உஸ்மான் உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் நான் தாரேன் உண்டு இன்ஷித்த அலைஹியும் நீங்க விரும்பினா உங்களுடைய எதிரிகளை தோற்கடித்து உங்களுக்கு வெற்றியை தருவோம் அப்படி இல்லையா நோம்பு புடிச்சிருக்கிறீங்க தானே நோம்போட நோம்பு திறக்க என்னிடம் வாரீங்களான்னு கேட்டா உண்டு நோம்பு திறக்க என்ன கிட்ட வாங்க இல்லையா அவங்களோட எதிரிகளுக்கு நாங்க எதிராக உதவி செய்வோம் உஸ்மான் அல்லான்னு சொன்னார் யார சூழல்லாம் நான் நோன்பு திறக்க உங்கள்கிட்ட வரப்போற கனவுல இருந்து எழும்பினா காகமெல்லாம் எல்லாம் தனிந்திருந்துச்சு விளங்கிட்டு கடைசி நாள் கடைசி நேரம் நான் மௌத்தாக போறேன் எடுத்தார் குருவான ஓத ஆரம்பிச்சார் சூரத்துள் பக்கரா அன்னைக்கு ஓதினாங்க இருப்பான் ஓதிருப்பாங்க சூரத்துள் பக்கரா முடிஞ்சு

அந்த குர்ஆன் இன்றும் துருக்கி நாட்டில் இஸ்தம்புல் நகரத்தில் மியூசியத்தில் அப்படியே பாதுகாப்பா இருக்கிறது குர்வானோட மௌத்தானவருக்குரிய சான்று ஆயிரத்தி நானூறு வருடமா எல்லாம் பாதுகாத்து வைத்திருக்கிறார் சகோதரர்களே குர்வானோட வாழ்ந்தவர்கள் அல்லாஹ் ஒரு நாளும் வீணாக்க மாட்டார் ஆகையால் இந்த ரமலானுடைய மிக முக்கியமான ஒரு விடயம்தான் மிக முக்கியமான நாம கரிசனை செலுத்த வேண்டிய ஒரு விஷயம்தான் குர்வான் ஓத தெரியாதவங்க பிழை உள்ளவங்க திருத்துவோம் முளமாக்கலை பிடிப்போம் குடும்பத்தில் புருவான சுமந்த மக்களை உருவாக்குவோம் எல்லாம் வல்ல அல்லா நம் அனைவரையும் புருவான் உள்ள மக்களாக கபூல் செய்வானாக எங்கட பாவங்களை மன்னிப்பாயாக இந்த ரமலான்ல முப்பது நாளையும் எல்லா நோம்புகளையும் பிடிச்சி எல்லா நாளும் தராவி தொழுது ஒவ்வொரு நாளும் குரானை ஓதி தெய்லத்துள் கதிரை அடைந்து பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு நரகத்தை விட்டு விடுதலை பெற்று கலிமாவோட மதீனா முனவரால மஸ்ஜுது நபவியில ரவுதா شريف الى موتاها قوية باقية يا الله ان الاركم ترويها امين يا رب العالمين واخر دعوانا الحمد لله رب العالمين سبحانه